Hello, how are you?
How are you?
அடேங்கப்பா, கூட்ட மக்கள் அலை கடல் என இருக்காங்களே, எங்க என்ன நடக்குது?
கூத்து நடக்குது,
என்ன கூத்து?
கதம்பம் காமி கூத்து.
ஆஹா, கதம்பனா மண்ண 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 மணக்குண்டி.
ஆமா, வணக்கம் வணக்கம்
பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட் ஓனருக்கு ட்ரிபிள் வணக்கம்.
இப்படி ஓரம் வஞ்சமா செய்யலாமா?
ஏப்பா
அவங்களுக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம் ஏன்?
ஏப்பா அவங்க தான் விடிய விடிய ஆப்ரேட் பண்றவங்க இல்லையா? நம்ம என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரே பாவப்பட்ட ஜீவன் அவங்க தான். ஷார்ப் ஒயினா வைக்கணும், அப்படித்தானே? எர்த்து மட்டும் வைக்காம.
ஏக்கா ஏக்கோ ஒரு நிமிஷமுக்கா, இவ்வளவு நேரம் அந்த அண்ணனை காணமே, இப்ப மட்டும் வந்திருக்காரு, என்ன சமாச்சாரமா இருக்கு?
அவர் இவ்வளவு நேரம் உள்ள குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. Hello hello, one two three, sex sex sex.
Check check check
Oh checkup
checkup.
ஏத்துங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஷார்ப்பு இன்னரு எர்த்து மட்டும் வைக்காம போலாமா? பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து முத்தத்தை கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு தொழில் செய்யற மூடே வரும்.
ஆஹா போலாமே.
போலாமா? விட்டு கேட்டு பருகில பத்தி சொல்லுமா,
படக்க கண்டு பறைகளை பத்தி சொல்லுமா?
விட்டு கேட்டு பருகில பத்தி சொல்லுமா. திருச்சி விஜி அப்படி பின்னாடி வாங்கி பாடு.
திருச்சி விஜி படக்க கண்டு பறைகளை பத்தி சொல்லுமா?
வைக்கிற வைக்கிறேன்னு சங்கிலி வைக்காமலே போகிறீங்க புட்டிக்காரே, எங்க புட்டிக்காரே.
அது என்னத்த அது என்னத்த
காட்டுறேன் காட்டுறேன்னு
காட்டுறேன் காட்டுறேன்னு
காட்டுறேன் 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 எங்கிட்ட காட்டுறேன், வச்சுக்கிட்டு ஓட்டுறேன், நல்லா தேக்குறேன். மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஓடு ஏமா ஏமா ஏமா
சிட்டு போல பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து எந்த கிட்ட ஓடி வந்து தொட.
தொட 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 தொட.
யாருதான் தொட்டது உங்களை?
ஐயோ, குழுவுருக்கு தொட்டா கூட பரவாயில்லன்னு இருக்குப்பா. வரையில கண்ண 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 வரலண்ணே, சரியா சொல்றேனா? சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா? தாலி கட்டு முன்னே கையை மேல படலாமா?
ஆமா மாமா மாமா ஏமா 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 மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல. ஏக்கா ஏன்க்கா திட்டுறிய?
என்ன பாட்டு பாடுற?
நீங்க தானே வாங்கி பாட சொன்னீங்க.
ஊருக்காரங்க என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க?
ஏக்கா கரெக்டானே பண்ணேன்.
தவறு.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்லைன்னு கரெக்டாக தான்க்கா பண்ணேன்.
நான் ஏரிக்கை யூடியூப் சேனல் பேர் இல்லை சொல்லுங்க, என்ன பேர்? சும்மா எடுக்கிறீங்களா? இல்லை அதான் யூடியூப் சேனலில் இங்கே அஞ்சு ஆறு இருக்குதாட்டிருக்கே. அடே அப்பா, எல்லாம் பெரிய தலையாக இருக்குது. காடமங்கலம் என் அன்பு தம்பி முருகா, தெரியுதா?
மருதமலை மாமணியே முருகையா,
செவனே நீர் அவன் கிளம்பிட போகிறான். அதனால் யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு சேனல் இருக்கீங்க, பேர் எனக்கு தெரியல, இருந்தாலும் ஜூம் பண்ணாமல் போடுங்க, ஏன்னா கேமராக்குள்ளே அடங்காது. அதுதான்.
சடுகுடு சந்தனம் சடுகுடு சந்தனம் தஞ்சுக்கு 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 சா.
எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில்ல எத்தனை பேரு
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல.
ஊரு விட்டு ஊரு வந்து
ஒரு விட்டு ஒரு வந்து
என்னது போட்டோ எடுக்கலைங்க, சின்ன ஹார்ட் இதயத்தை காமிச்சேன்.
போட்டா சொன்னீங்கல்ல. ஓஹோ, ம், அப்படித்தானா?
மனசுதான் பெருசு, இதயம் சின்ன இதயம். விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரும் இனி உங்களை நம்பி.
விட்டுடு தம்பி, இதை வேணாம் தம்பி, இத்தனை பேரு அட உங்களை நம்பி ஒரு விட்டு ஒரு வந்து. ஆத்தி
என்ன ஆச்சு?
என்னக்கா மைக்குக்கு என்னமோ பண்ணீங்கல்லக்கா?
ஹலோ, இந்த மைக்கு ஆம்பளை மைக்கா?
ஐயோ அதானே புகை வருதே, எதனால?
ஏங்க இந்த மைக்கு கெட்ட பழக்கம்லாம் செய்யுதே. ஹலோ ஹலோ ஹலோ, அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப இந்த பக்கம் தானே கொஞ்சம் கிளுகிழுப்பு அதிகமா இருக்கு.
ஆமாக்கா, ஒரே உயர் வாடையா அடிக்குது, எங்க அடிக்குதுன்னு தெரியல.
ஐயோ பொயர் உயர உயர பொசுங்கி இருக்க போதியா.
அத என்னன்னு தெரியலப்பா.
எப்பா நல்லா பாருங்கப்பா உயரெல்லாம். அண்ணா அருளண்ணே கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுப்போமா? ஏன்னா மாசமோ தை மாசம், நேரமோ ராத்திரி நேரம், மாசமோ தை மாசம், நேரமோ ராத்திரி நேரம், முதலில் அடிக்க பாட்டுக்கு. ஐயோ எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. இன்னைக்கு நாடகத்துக்கு வரல ராதா அப்படின்னு.
எனக்கும் ஒரு ஏக்கா தை மாசமா?
இல்ல தை மாசம்தான், தையும் மாசியும் மட்டும் வரமாட்டேன்.
ஏன் அப்படி?
வீட்டுல கண கண்ண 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 கண்ணன்னு படுத்துக்கணும். ஆமா, அதுக்கு அடுத்த மாசம்லாம் ஊத்தும் பாரு வேர்த்து.
அதான்
அப்படின்னால இந்த கூட்டத்தெல்லாம் இப்ப கிளப்புடுக்கு.
என்ன
ஊருக்குள்ள ஏன்னு இப்படி காமிச்சு கொடுக்குறீங்க? கிளப்பி விடுங்க. என்ன கிளப்பிடலாமா?
எல்லாரும் நாடகம் பார்த்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காங்க, அவங்கள ஏக்கா கிளப்புறிய பாவல்ல.
ஏ கிளப்புனா வீட்டுக்கு கிளப்பலப்பா.
ஆ
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அவங்க கொஞ்சம் அஜால் குஜாலா அப்படி பின்னாடி போயிட்டு வரட்டுமே.
அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்
அஞ்சே நிமிஷம் தான். அதெல்லாம் நான் சொல்ல முடியுமா? எத்தனையோ பழக்கம் இருக்கும். தன் அண்ணே
எங்க அக்கா கிட்ட நான் எப்படி இதெல்லாம் கேட்க முடியும்?
இப்ப அவருக்கு மட்டும் நான் முறை பண்ணா அவங்க தங்கச்சி அப்படிங்கனால கிளுகிழுப்ப கொடுப்போமா? ஹலோ ஹலோ, அப்பா மைக் செட்டுக்கார பார்க்கவுமே எனக்கு மூடு ஒரு மாதிரி ஆகுது. நான் என் பேர் என்னன்னு? ராஜாவா? ராஜான்னு பேர் இருந்தாலே குசும்பு ஜாஸ்தியா தான் இருக்கும். நிலா காயுது, நீரும் நல்ல நீரும் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பாலும் நிலா காயுது, நேரம்
நேரம் நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது,
காமன் விடும்
தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா,
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாரா.
காஞ்சிதான் கிடக்கு. அதேதான் வந்துடுச்சு. தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுது, ஒன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுது. தென்னங்கீத்து பூங்காத்தா என்ன பண்ணுது? ஒன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுது. வெக்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா. கட்டில் போட்டது புரிஞ்சுக்கணும், பல பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும். அம்மாடி அதுக்கு என்ன அவசரமோ?
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் மாறம்.
தண்ணி கேக்குமே கண்ணே தாகம் தணிஞ்சதா, அத்தான் தேவை நான் தந்தேன் ஆசை குறைஞ்சதா. தண்ணி கேக்குமே கண்ணே தாகம் குறைஞ்சதா, அத்தான் தேவை நான் தந்தேன் ஆசை குறைஞ்சதா. ஒட்டி கிடக்குது பேரழகு, அது வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கு, இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி அதிசய சுரங்கமடி,
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம். தூக்க வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த
ஆற போடலாமா
நிலா காயுது
நேரம் நல்ல நேரம்
நெஞ்சில் பாயுது
காமன் விடுமா.
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். இந்த இங்க இருக்கிற குரூப்பு மட்டும் தான் ஒரு மார்க்கமா உட்கார்ந்துருக்கு. வேட்டியெல்லாம் நினைஞ்சிராம உட்காருப்பா. ஆமா எப்பா, ராதாகிருஷ்ணன் மருதமணி வந்து அவங்க ஏதோ செஞ்சுட்டு போயிட்டாங்களா?
ஆமா
இல்லைங்க, அவங்க தொழில் திறமைய செஞ்சுட்டாங்களா?
செஞ்சுட்டாங்க.
அடுத்து இன்னொரு பப்புன்னு எவன் அவன்?
கார்த்திக் ராஜா.
யாரு?
கார்த்திக் ராஜா.
திணையத்தூர் கார்த்திக் ராஜா.
ஆமாம்.
இவன் என்ன செஞ்சு கிழிச்சான்னு தெரியல. வந்ததுல இருந்து ஒரு குரூப்பு கார்த்திக் ராஜா கார்த்திக் ராஜா அவங்க கூட நான் செல்ஃபி எடுக்கணும் பல்பி எடுக்கணும்ட்டு கிடக்குது.
ஆஹா,
என்ன பண்ணாவன்? டேய் கார்த்திக் ராஜா, டேய் மானங்கட்ட பயல, அட வீணா போன பயல, அட விளங்காத பயல, அட பப்புன்னு உன் முகரில வச்சுக்கிட்டு தேக்க பீச்சங்கையா தான் வெளியில வாடா. என்னண்ணே அழகானா? எப்பா கார்த்திக் ராஜா ஒரு தடவை எல்லாம் ஓ போட்டு கூப்பிடுங்க பாப்போம். சத்தம் பத்தாது, இன்னும் சத்தமா.
கார்த்திக் ராஜா ரசிகரெல்லாம் ஆ வரட்டும் வரட்டும். கார்த்திக் ராஜாவை இந்த இடத்துல என்கிட்ட மண்டி போட வைக்கிறேன்.
மண்டி போட்டு என் சகல என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
எப்பா நீ தானப்பா ரசிகரு கார்த்திக் ராஜாவுக்கு? வரட்டும். என்ன பண்ணி கிழிச்சான்னு தெரியல. இவன் கூட செல்ஃபி எடுக்க வேற ஒரே அழைச்சு வாடாடே, மணி ஆகுது.
நீங்க ஓஹோ பாடினா தான் வருவாப்புல.
பாட முடியாது. எனக்கு பிடிச்ச பப்புன்னு மேடையிலனா ஓகோக்கோ ஒரு மணி நேரம் பாடுவேன். இவனெல்லாம் பார்த்தா பச்சை மலை அரைச்சி இதுல அப்புன மாதிரி இருக்கு. பாடவா? சரி செல்வண்ணே உங்களுக்காக பாடுறேன்.
இப்ப எனக்காக பாட மாட்டீங்களா?
எந்த பிள்ளை வீட்டுக்காரு? டேய் ஜெயப்பிரியா வீட்டுக்காரா? அவரு அதானே பார்த்து நான் பயந்துட்டேன். ஓஹோ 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 ஓஹோ.